அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நான் கொடி போஞ்சி எப்படி உருவாக்கி எந்த கட்டத்தில் கொண்டு போய் நாங்கள் மண்ணுக்குள்ள நடுறதுன்றதை காட்ட போகிறோம். இப்போ நாங்கள் வச்சிருக்கிறது ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமாக இந்த கொடி போஞ்சியை நடுவினோம். கொடி போஞ்சியை நடைக்குள்ள வீட்டுக்கு தோட்டத்தில் வைக்கிறது அல்லது வெளி சம garden என்று சொல்லி சொல்கிற இடத்துல வைக்கிறேன்னு சொன்னால் அவர்கள் என்ன செய்வினா, பெரிய தோட்டமாக வைக்கிறபடியினால பெரிய அளவில் கூடிய அளவு வைக்கிறாண்டா நேரடியாகவே கொண்டு போய் மண்ணுக்குள்ள நேரடியாக தாட்டுடுவினோம். அப்போ அது தாட்டா என்ன செய்யும், முதல் முளைச்சி வரைக்குள்ள அரும்பி முதல் ரெண்டில விட்டு அந்த விதியால வலிக்கிட்டு வரைக்குள்ள நெல்ல குருத்து இதாக இருக்கும். அந்த நேரத்துல தான் பறவைகளோ சரி முயலோ சரி நத்தையோ சரி கடிக்கிறதுக்கு கூடின சந்தர்ப்பம் இருக்குது. அப்படித்தான் கூடுதலாக கடிக்கிறது. அதுக்கு மக்களை அன்பர்கள் என்ன செய்திருக்கிறோம்டா, ஒரு சில விவசாயிமார் அதை போட்டுட்டு அதை ஒரு நெட்டால மூடியோ சுற்றி வர ஒரு கம்பியை நட்டு நெற்சாலி ஏதோ ஒரு விதத்துல மூடி இருப்பினும் அந்த விதை முளைச்சு ஓரளவு வளர்ந்து வரும் மட்டும். அதை மூடாத இடத்து தான் கூடுதலாக புறாக்கள் வெளியிடங்கள்ல நெடுக மக்கள் நிற்க மாட்டினோம். அப்ப அந்த இடங்கள்ல குருவிகளோ புறாக்களோ மற்றது முயல்களும் அப்படியான இடத்துல வந்து கடிக்கிறது கூட இருந்தேன்னு சொன்னா நீங்க கூடுதலாகவே கவனிச்சு கொண்டு இருப்பீங்க. அதை கூட நீங்க நேரடியா நடுறது இருக்கு. நேரடியா நட்டா நாங்களுமே பல தடவை நேரடியா நட்ட போது என்ன நடந்தது, நான் நேரடியா நட்டுட்டு வரும் அந்த கெதியில வருது வைக்கிற கொட்டை முழுக்க விதை முழுக்க முளைச்சி வரும். ஆனா அப்படி வரையக்கில்ல ஒரு அளவு ஒரு 2 இலை விட்டு வர்ற அளவில் வந்தோடனே நத்தியல் இரவு நேரத்துல வந்து எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமலே சின்ன நத்தை இதுகள் வந்து பார்க்க குட்டியாக தான் இருக்கும். ஆனா குருத்தி அரிச்சு போடும். குருத்தி அரிச்சிட்டா அப்புறம் வளர்ச்சி இருக்காது. அப்ப அதுக்காக நான் இப்போ தொடர்ந்து 2-3 வருஷமாக செய்கிறது உள்ளுக்குள்ளேயே இப்படி சின்ன டொப்பிலேயே இதுக்குள்ளேயே எடுத்துட்டு அப்படியே ஊற விட்டு கூட வைக்கலாம். இது ஒரு நாள் நோமலாக ஊற விட்டு தண்ணியில ஊற விட்டுட்டு அடுத்த நாள் என்ன செய்கிறது, அதை எடுத்து தண்ணியை வடிச்சிட்டு பேப்பருக்குள்ள வச்சுட்டு நோமலாயே மூடலாம். மூட 2 நாள் 3 நாள் வைக்க 3ஆம் நாளே அரும்பு அப்படியே முளை வந்து வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் மண்ணை போட்டுட்டு நடலாம். இப்படி சின்ன டொப்பா எடுத்தால் முதல் எப்பவும் சின்ன விதை போட்டு நடக்கல இப்படி சின்ன எடுக்கிறது அடக்கமா எடுத்தா தான் அது வேலைக்கு முளைக்கும். அப்படி எடுத்து நீங்க வச்சு விட்டீங்கன்னு சொன்னால் அதுல இருந்து முளைச்சு வந்துடும். அப்படி எடுக்கல நீங்கள் எந்த மண்ணை நீங்க பாவிக்கணும்னு சொன்னா நார்மலா இந்த விதை வர்றதுக்கு சில இல்லாத மண், அது எங்கட தோட்ட மண்ணுகளை அப்படி கிள்ளி எடுக்காமல் வாங்குற மண்ணையே நீங்க வாங்கி ஓரளவு முக்கால்வாசி போட்டு அதுக்குள்ள விதை உண்டி விட்டீங்கன்னு சொல்லி சொன்னா சரி, அது முளைச்சு வரும். ஏன் நாங்கள் வெளி மண்ணை அப்படி எடுத்து போடக்கூடாதுன்னு சொல்லி சொன்னால், வெளி மண்ணை எடுத்து போட்ட சொன்னால் அது காத்தோட்டம் இல்லாம ஒரு லூசா அப்படி மண் காத்தோட்டம் குறைவான இதாக அமர்ந்து போய் இறுகி போயிடும். தண்ணியை விட விட இறுகி இருக்கும். அப்ப அந்த வேர்கள் ஓடி இதன்றதுக்கு பத்தாது, அந்த சரியில்லாம அதுன்ற இது குறைவா இருக்கும், வளர்ச்சி குறைவா இருக்கும். நீங்கள் நோமலா வாங்கி இது கண்டு விதைக்கு வளர்ச்சி கண்டு போடுற அந்த மண்ணில் தான் இப்படி சின்ன டொப்பில் போட்டீங்கன்னு சொன்னால் அது எடுக்கே இல்லை. அப்படியே மண் உதிர்ந்து கொட்டாமலும் முருகாமலும் அப்படியே லூசாயும் இருக்கும், மண் அப்படியே வேரோடி திரண்டும் இருக்கும். அப்போ அந்த முறையில நீங்கள் நடலாம். நாங்கள் இப்போ இந்த முறை காலம் நிறைய இருந்தபடியினாலே அதை ஊற விடாமலே நார்மலாக ஊற விட்டு நடப்போம். ஐயோ லேட் ஆயிட்டுது, அப்போ வேலைக்கு முளைக்க வேணுமன்றதுக்காக நாங்கள் அப்படி வைப்போம். மற்றது என்ன ஊற விட்டு நடைக்குள்ளே எல்லா விதையுமே கூடுதலாக 100% முளைக்கும். அதாவது இந்த போஞ்சின்றது முளைக்காம விடுறதுன்றது குறைவு, கூடுதலாகவே கிசுகிசுன்ட்டு வந்துடும். அப்ப நாங்க என்ன செய்தோம், இதை சின்ன இதுக்குள்ளே எடுத்துட்டு நாள் இருக்குதுன்னு சொல்லி போட்டுட்டு இன்னும் ஒரு மாதம் இருக்கே 5ஆம் மாதம் வந்து நடுறதுக்குன்னு சொல்லி போட்டு அதை நனிய விடாமலே எடுத்து என்னன்னு சொல்லி இதுக்குள்ள மண்ணை போட்டுட்டு இதுக்குள்ள விதியை வச்சுட்டு இப்படி ஒரு 10-15க்குள்ள நான் விதியை போட்டுட்டு என்ன செய்தேன், பெரிய தொட்டி ஒன்று எடுத்து அதுக்குள்ள நல்ல மண்ணை கலந்து பசலை மண்ணை நோமல் மண்ணையும் அப்படியே கலந்து எல்லாம் போட்டுட்டு அதுக்குள்ளேயே இந்த இதோடய அப்படியே எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு அதுக்குள்ளேயே தண்ணி ஊற்ற ஊற்ற உள்ளுக்குள்ள அந்த ஈரப்பிடிப்பெல்லாம் போயிட்டு அடியில எல்லாம் வேர் தொங்கி இப்படி எல்லாம் வந்திருக்குது. அதை பார்க்க போறோம், எப்படி இந்த மிச்ச இதுகளும் எப்படி இருக்குதுன்றதை பார்ப்போம். இது நடைக்குள்ள நீங்க பார்த்தால் இந்த பெரிய தொட்டிக்குள்ளேயே நான் மண்ணை எடுத்து போட்டு இப்படி சின்ன சின்ன இதுக்குள்ள அப்படியே விதையும் போட்டு மண்ணுக்குள்ள விதையை போட்டுட்டு பார்த்து இப்படியே இதுக்குள்ள வச்சு நான் இது நார்மலா மற்ற இதுக்குள்ள வச்சுட்டா இந்த கீழே வர்ற வேர்கள் இப்போ இதுல எல்லாம் குறைவா இருக்கு, நல்ல கூடவாயுமே வந்திருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னா கீழேக்குள்ளேயே வேர் ஓடி இருக்கு. இப்போ இதை எடுத்து பார்த்தா இங்க எவ்வளவு தூரம் கீழுக்குள்ள வேர்கள் போயிருக்கு. இங்கே அப்படியே மற்றதுகள்லையும் கூடுதலாக வந்திருக்குது பார்க்க போறோம். இப்படி ஏன் என்று சொல்லி சொன்னா இப்ப மற்றதுக்குள்ள வச்சிருந்தால் வராது. இப்ப இதை பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்குள்ள நாங்கள் சும்மா இப்படி வச்சிருந்தோம்னு சொன்னால் இதுக்குள்ள இவ்வளவு தூரம் வராது. அடியில மண்ணுக்குள்ள நாங்க வச்சிருந்தபடினால வேர் கீழே வர்றதால இங்க மேலையும் நல்ல வளர்ச்சியா வந்துடும். குறுகின காலத்துல வளர்ச்சி கூடவே இருக்கும். வளர்ச்சி கூடவே இருந்தா என்ன நன்மை என்று சொல்லி சொன்னால், நாங்க நிலத்துல நடவுக்கு முன்னும் பெரிய வளர்ச்சியா இப்படி வந்துட்டுதுன்னு சொன்னால் இனி நத்த கடிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. இந்த வந்து இந்த இவ்வளவு இதோட முதல் 2 இலைகள் பிஞ்சா இருக்கேக்குள்ளதான் நத்த கூட கடிக்கும், பிஞ்சு தன்மை கடிக்கும், இனி கடிக்காது. அப்ப நாங்கள் இனி நிலத்துல கொண்டு போய் வைக்கல இனி நாங்கள் மண் எப்படி என்று சொன்னால் முதல் ஆக சின்னனா இருந்தா நாங்க கொண்டு போய் நடையக்குள்ள உரம் போடக்கூடாது, டக்குன்ட்டு சுட்டுடும். இப்ப நாங்கள் நல்லா வளர்ந்து ஓரளவு நல்லா மொத்திச்சு பிளப்பமா வந்தபடியினால நாங்க நடுற இடத்துல உரத்தையும் மண்ணோட சாடியா கலந்து போட்டு அந்த நிலத்துல தான் கொண்டு போய் நடப்போறோம். இப்ப நீங்க எதை பார்த்தீங்கன்னு சொன்னாலுமே கீழே இப்படி வேரோடி இருக்கும். நான் இப்படி வச்சுட்டு என்ன செய்தேன்னு சொன்னா, குளிர்கள் படாம வெளியில தானே வச்சேன். அப்ப வெளியில வச்சபடினால குளிர்கள் படாம இருக்கிறதுக்கு விதைகளை போட்டுட்டு வைக்கலாலேயே சாடிகளுக்கு மேல இப்படி தான் தண்ணிகளை விட்டேன். அது விதை முளைச்சி வரைக்க போஞ்சி அது தண்டை பாட்டிலேயே விளத்துப்பட்டு விளத்துப்பட்டு, ஆனா என்ன சொல்லுங்க, எல்லா போட்ட எல்லா விதைகளுமே முளைச்சு வந்திருக்கு. சில இதுக்குள்ள நான் சரி ரெண்டு போடுவோம் என்று சொல்லி போட்டதை இங்கே பாருங்க, ரெண்டு கூட நீங்க இப்போ கொடி போஞ்சி தானே, அது கொடியா வளரக்குள்ள விலத்தி பிடிச்சு விடலாம். அப்ப நீங்க இப்படி சின்ன இதுக்குள்ள போடைக்குள்ள ரெண்டு கூட நீங்க போட்டு உருவாக்கலாம். இப்ப நான் இந்த வச்ச விதை எப்படி வளர்ந்துருக்குதுன்றதை சொல்லி கொண்டிருந்தேன். அதோட கூடுதலாக நான் அரைவாசி இதுக்குள்ள ரெண்டு விதை உள்ளதும் போட்டிருந்தேன், தனி உள்ளதும் போட்டிருந்தேன். ஆனா அந்த ரெண்டு விதை போட்டது கூடுதலான வளர்ச்சியை தந்திருக்குது. என்ன காரணம்னு தெரியல. நீங்கள் யாராவது விவசாய அன்பர்களா இருக்கட்டும் தெரிஞ்சிருந்தால் அதுக்கு நீங்க எழுதினால் நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம் என்ன காரணம்ன்றதை. இனித்தான் நான் அதை பற்றி தேடல்ல ஈடுபட வேணும். ஒண்டா முளைக்கிறதுக்கும் ரெண்டு விதை போட்டுறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்றதை பார்த்துருப்பீங்க. இப்ப நான் இதை கொண்டு போய் மற்றது கொண்டு போகும்போது பாருங்க, எப்படி அந்த இதுக்குள்ள வச்சபடிக்கினால வேர்கள் எல்லாம் வந்திருக்குது. அதை மெதுவா நாங்கள் வெளியிலே எடுக்க வேணும். மண்ணுக்குள்ள வச்சபடிக்கினால கீழே மண்ணுண்டபடியினால இதுக்குள்ள விடுற தண்ணி கீழே போய் ஈரப்பிடிப்பை உருவாக்கி வளர்ச்சியை கூட்டி இருக்குது. அடுத்த முறை செய்யக்குள்ள இப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அல்லது இந்த முறை இன்னும் ஒரு என்னடா போஞ்சி நீங்க முந்தி பிந்தி எடுக்கிற மாதிரி 2-3 ரிப்பா நீங்க போஞ்சி நடலாம். அப்ப இப்ப நாங்கள் இதை முதல்ல வைக்கிறோம்னு சொல்லி சொன்னா அடுத்த ஒரு 2 கிழமை கடந்து அல்லது 3 கிழமை கடந்து நடுறதுக்கு நீங்க இப்ப கூட தயார் பண்ணினீங்கன்னு சொன்னா, போஞ்சியை இப்படி உருவாக்கினீங்கன்னு சொன்னா 3 கிழமை கழிச்சு அடுத்த போஞ்சியை வச்சிங்கன்னு சொன்னா இந்த போஞ்சியை எடுத்து முடிகிற ஒரு அளவு கட்டத்திலே அடுத்த போஞ்சி வேற வந்து காய்க்க வலிக்கிடும். அப்போ நீங்க தொடர்ந்து அந்த போஞ்சி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதை நாங்கள் இவ்வளவு நேரம் எப்படி மண் வந்திருக்குது, எப்படி முளைச்சு வந்திருக்குன்றதை சொல்லியிருந்தேன். அடுத்து இப்ப நாங்கள் உரம் கலந்தபடி நிலத்துக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஒரு வேலி ஒன்று, அதாவது ஒரு வேலி அளவில் நாங்கள் அதை ஒரு தடி ஊண்டியோ அதை ஃபெஸ்டாக்கி வச்சிருக்கிறோம். அதோட தான் கொண்டு போய் நட போகிறோம். இந்த அதாவது கொடி போஞ்சின்றபடியினாலே அது அந்த வேலியிலேயே வளர்ந்து வர வர அதுக்குள்ளேயே பிணைச்சு சுத்தி விட போகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இதண்டுவீங்கள். அல்லது ரெண்டு கரை கரையா தடியை நட்டு கயிறு ஓட விட்டு கூட அதில் கூட விடலாம். பல ஒவ்வொரு விவசாயிமாரும் ஒவ்வொரு விதமாக நீங்கள் செய்கிறீங்கள். உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்து கொள்ளலாம். நாங்கள் அந்த வேலியில தான் இதை பிடிச்சு விட போகிறோம். பாப்போம் அப்படி இதை கொண்டு போய் வச்சு அதில் நட்டு விட்டால் ஒவ்வொரு நாளுமே நாளுக்கு நாள் வளர்ந்து வளர்ந்து கொண்டு வர மெதுவாகவே அந்த வேலியில நாங்கள் பிடிச்சு விட்டு கொண்டு வரலாம். நாங்கள் இந்த போஞ்சியை நடுறதுக்கு எவ்வளவு தூரம் கிண்டுறோம், அதுக்கப்புறம் என்ன எப்படி மண் போட்டு அதை நடப்போறோம்ன்றதை காட்டுறேன். இதை நான் இயற்கை உரம் கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். இது முதலே மண்ணெல்லாம் பதமான மண்ணும் பசலையிட்ட மண்ணும் தான். இப்போ இயற்கை உரத்தை போட்டுட்டு கொஞ்சம் மண்ணோட நான் கலந்து விடுறேன். நேரடியாக அப்படியே விடாம, நேரடியாக விட்டால் சுட்டுடும். இப்போ இதை கலந்து விட்டதுக்கு அப்புறம் நான் அதை பின்னுக்கு வேரும் வந்திருக்கிறபடியாக கொஞ்சம் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அப்படி இருந்தும் இந்த இதை மெதுவாக கரைக்கு இப்படி நசிச்சு கொண்டு கவிட்டு கொண்டிருந்தால் ஓரளவு அந்த வேர் திரண்டு இருக்கும் தானே. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 கிழமை என்ன மாதிரி அந்த மண்ணை சுற்றி வேர் திரண்டு இருக்குது. மண் கொட்டுடாம அப்படியே கொண்டு வந்து நட வேணும். இப்படியே மெதுவா அந்த வச்ச மண்ணும் கொட்டுப்படாம வந்தது. இப்போ அதுக்கு எவ்வளோ தாழ்ப்பமாக நாங்கள் நட்டிருக்கிறோம். ஆக மேலால நடாம தாழ்ப்பமாக நட்டா ஓரளவுக்கு, அதாவது பெரிய மரமாக வந்திருந்தபடியினாலே ஓரளவுக்கு ஆழமாக நட்டிருக்கிறோம். நட்டு போட்டு ஓரளவுக்கு இப்படி விரலால் இப்படி அமர்த்தி விட்டால் போதும். இப்போ நட்டிருக்கவே பாருங்க இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துருக்குதுண்டு. அப்போ இதுக்கு மிஞ்சி நத்து ஏறி கடிக்காது. நாங்கள் நேரடியாக இதில் விதையை போட்டிருந்தோம்னு சொன்னால் இவ்வளோத்துல முளைச்சி வரவே அவர் அந்த குருத்துகளை வந்து கடிக்க வலிக்கிட்டுருவார். நாங்கள் இப்படி நட்ட மாதிரி இன்னொன்றை நட போகிறோம். அதை நட கேட்கல இந்த ஆழத்தை பார்க்குறீங்க. மரத்தின் எவ்வளோ உயரம் இருக்குதோ நல்லா வளர்ந்தபடியாக தான் நான் இவ்வளவு ஓரளவு ஆழ்பத்துக்கு நடுறேன். மரம் சின்னனா இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் ஆக ஆல்பமாக நட்டீங்கன்னு சொன்னால் ஆக நிலத்தோட வந்தால் அப்புறம் நத்தை கடிச்சு போடும். இப்போ இந்த அளவுக்கு சொல்லிக்கல பாதுகாப்பாக இருக்கும். நாங்கள் வேலியில பிடிச்சி விடுறபடியினாலே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சான் அளவுக்கு நாங்கள் இந்த கண்டுகளை நடுறோம். இந்த ரெண்டு கண்டு ஒருமிக்க நின்றபடியினால நாங்கள் ரெண்டையுமே பிரிக்காம, ஏனெண்டா மண்ணை குலைக்க கூடாதுன்றபடியினால பிரிக்காமலே அப்படியே நட்டுருக்குறோம். நார்மலாகவே நாங்கள் இந்த நிலைச்சைக்கு நட்டுருக்கிறோம். நட்டுருக்கிறபடியினாலே எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குதுன்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இவ்வளோ தூரம் வளர்ந்துருந்தா நார்மலாகவே நத்தை கடிக்காது. ஆனால் நாங்கள் வேலியை போட்டுட்டு அந்த வேலிக்கு பின்னாலே ஒன்று ரெண்டு மரங்கள் நிற்கிறபடியினாலே சாரியாக கஞ்சல் இருக்குது. அந்த கஞ்சலுக்குள்ளால வராது. ரெண்டாலும் ஒரு 100% பாதுகாப்புக்காக நாங்கள் இந்த சாம்பலை போட்டு விட போகிறோம். நாங்கள் இதுவரையில சாம்பல் பெரிய அளவில் பாவிக்க இல்லை. இந்த சாம்பலில் பொஸ்பரஸ் சத்தும் இருக்குது ஒன்று. மற்றது நத்தை வர்ற அப்படி வந்தால் கூட அதை சுற்றி வர இப்படி நாங்கள் போடேக்கில்ல. அதை சுற்றி வர என்னென்னு சொன்னால் உப்பை நாங்கள் போடலாம். உப்பை போட்டோம்னு சொன்னால் ஆனால் அந்த மண் உவர்படைஞ்சு விடுமென்றபடியினால நாங்கள் அதை தவிர்த்து கொள்கிறோம். கடுமையாக இப்போ நத்தை வர்றவே அதை கொஞ்சமாக பாவிக்கலாம். அப்போ நாங்கள் இதை நாங்கள் சாம்பலை போடும் மூலம் இது இந்த பொஸ்பரஸ் சத்து கிடைக்குது. அப்போ அதுக்காக நாங்கள் சாம்பலை நாங்கள் பாவிக்கிறோம்.
இப்போ நாங்கள் நட்டு சாம்பல் தூவி போட்டு சுற்றி வர அப்படியே போட்டுட்டு இனி தண்ணி ஊற்றுறது. நீங்களும் இப்படி செய்து போட்டு தண்ணி ஊற்றலாம். முதலாவது சிறந்த வழி நத்த வராமல் இருக்கிறதுக்கு உப்பு தான். ஆனால் இப்போ நாளடைவில் நாங்கள் அப்படியே உப்பை எடுத்த உடனே கூடுதலாக பாவிச்சு பாவிச்சு கொண்டு வந்தோம் என்று சொல்லி சொன்னால் அது நாளடைவில் மண் உவர்ப்பாக வந்திருந்தானே. அப்போ அதுக்காக குறைஞ்ச அளவிலே அதை பாவிக்கிறதுக்காக நாங்கள் இந்த முறை சாம்பலை எடுத்துக்கொண்டோம். ஏனென்றால் சாம்பலை பார்த்தோம்னு சொன்னால் அதில் உள்ள பொஸ்பரஸ் சத்து மண்ணுக்கு தேவை என்றபடியினால அதில் சத்து மடங்கி இருக்கண்டு போட்டு அதை நாங்கள் எடுத்துக்கொண்டோம். ஆனால் பொதுவாகவே வராது. அப்படி இருந்தும் அந்த பின்னால் கொஞ்சம் கஞ்சல் அந்த வேலிக்கு பின்னால் ரெண்டு மரம் நிற்கிறதுக்குள்ளால வந்துருமோ பக்கத்து வீடு அண்டி இருக்கிறபடியினால என்றபடியினால நாங்கள் அந்த சாம்பலை எடுத்து தூவி இருக்கிறோம். இதுவரையில நீங்கள் பார்த்துருப்பீங்கள். என்னென்னு சொல்லி சொன்னால் இது விவசாயிகளுக்கு நிறைய அனுபவம் இருக்குது. இரண்டா போஞ்சி என்று சொல்லப்படுறது இங்கத்தைய வெதருக்கு கொஞ்சம் பழக்கப்பட்டது. கொடி போஞ்சி மற்றது செடி போஞ்சியும் இருக்குது. நாங்கள் கொடி போஞ்சி தான் கூடுதலாக இடம் குறைவாக இருக்கிறபடியினால கொடியாக பிடிச்சு விடுறதுக்காக கொடி போஞ்சியை நாங்கள் நட்டுக்கொள்கிறோம். பெரிய இடம் உள்ள நீங்கள் செடி போஞ்சிகளை கூட கூடுதலாக நடலாம். இப்போ கொடி போஞ்சி என்றைக்குள்ள நாங்கள் நட்டாச்சு. இனி தண்ணி ஊற்றுற அளவோட இருக்குது. தண்ணியை ஊற்றி விட்டா சரி. அந்த தண்ணி ஊற்றக்குள்ள பூவாளியால் தண்ணி ஊற்ற வேணும். நாங்கள் நேரடியாக சும்மா வாளியால் ஊற்றினோம்னு சொல்லி சொன்னால் அடியிலே அப்படியே கூட ஊற்றுப்பட்டு மண் அரிப்பு அரிச்சு இதண்டு அந்த மரம் தளர பார்க்கும். அதுக்காக நீங்கள் பூவாளியால் தூவுற மாதிரி ஊற்றினீங்கன்னு சொன்னால் செழிப்பாக வளரும், மண்ணையும் அரிக்காது, பாதுகாப்பாக இருக்கும். இந்த போஞ்சின்றது கூடுதலாக மற்ற பயிர்கள் எல்லாம் இங்கே குளிர் நாடுகளில் ஒரு தடவை தான் நடலாம். ஆனால் போஞ்சின்றது ஒரு போகத்திலேயே 2-3 தடவை நடலாம். அப்போ நீங்கள் இப்போ இந்த நேரம் இப்போ இதை நட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் 6ஆம் மாதம் கூட ஒரு தடவை போஞ்சியை நடலாம். பிறகு 7ஆம் மாதம் கூட போஞ்சியை நடலாம். ஏன்னு சொன்னால் அந்த கொடி போஞ்சியோ செடி போஞ்சியோ அது ரெண்டு போகம் குறைஞ்சது நடலாம். ஏனென்றால் காலம் வடிவாக காணும். நீங்கள் முன்பின்னா ஒரு மாத இடைவெளி விட்டு நட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அது காய்க்கிற அளவு ஒன்று காய்ச்சி முடிய மற்றது காய் வந்து கொண்டிருக்கும். அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக இந்த கோடை காலம் முடியும் மட்டும் நீங்கள் போஞ்சி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சில பேர் செடி போஞ்சி நடுறவ 3 விதமாக 3 தரம் கூட போடுவினம். ஒருக்கா நேரத்துக்கு 5ஆம் மாதம் போட்டுட்டா 6ஆம் மாதம் போட்டு அப்புறம் 7ஆம் மாதம் அப்படியே போடுவார்கள். அதே மாதிரி இப்போ நாங்கள் கொடி போஞ்சி என்றபடியினாலே ஒரு போக ஒருக்கா தான் போடுறது. இரண்டா இடங்கள் வசதி மற்ற பயிர்களை நடுறதுக்காக அந்த இடத்தை நாங்கள் ஒரு இடத்துக்காகவே போஞ்சி ஒதுக்கி இருக்கிறோம். மற்ற பயிர்கள் அடுத்தடுத்த பயிர்களை அடுத்தடுத்த காணொலியில் நாங்கள் ஒரு சில வீடியோக்கள் காட்டியிருக்கிறோம். மிளகண்டை நட்டது எல்லாம் காட்டியிருக்கிறோம். இதுக்கு முதல் வெங்காயம் உள்ளி நாங்கள் ஏற்கனவே நட்டுட்டோம். இனி நடாதவை என்ன செய்யலாம் என்று சொல்லி கூட கேட்பீர்கள். அவர்கள் கூட இப்போ இன்னும் நடை இல்லை நடலாமா என்று கேட்டால் கூட நீங்கள் மினக்கடாமல் இப்போ இந்த மாதம் முடிகிற கிடையில நீங்கள் நடலாம். இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.